எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. இன்னைக்கு நிலைமைக்கு நம்ம என்ன தொழில் செஞ்சாலும் என்ன பணிபுரிஞ்சாலும், அதாவது இன்ஜினியரா இருக்கட்டும், டாக்டரா இருக்கட்டும், அக்கௌண்டண்டா இருக்கட்டும், சிறிய தொழில் செய்வங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நம்ம துறைகளில் நம்ம வேலை பார்க்குற இடங்களில் வாங்குற சம்பளத்தை போக சேவிங்ஸை வந்து எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுல தான் நம்ம வந்து ரொம்ப கவனம் செலுத்தக்கூடியவர்களா இருக்கிறோம். அப்படி முதலீடு செய்ய விரும்புகிற மூன்று மிகப்பெரிய ஒரு முதலீட்டு சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லி சொல்ல போனால், ஒன்று ரியல் எஸ்டேட் அல்லது பங்குச்சந்தை, அப்படி இல்லைன்னா இருக்கவே இருக்கு தங்கம். இந்த மூன்றுல தான் மிகப்பெரிய அளவுல நம்மளுடைய மனம் வந்து முதலீடு செய்ய நாடுது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இருக்க முடியாது. சரி, கடந்த பத்து வருஷமா இந்த மூன்று மாபெரும் துறைகளில் வந்து இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸை கொடுத்த ஒரு துறை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பத்து வருஷம் பின்னாடி போனோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினான்கு இந்தியாவிலும் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் ஏற்பட்ட ஒரு வருடம் அது. இன்றைய இந்திய பிரதமர் மோடி முதன்முறையாக பிரதமரான வருடம் அது. அந்த வருடத்துல வந்து கிட்டத்தட்ட நாற்பது சதவீதமான அளவுக்கு இரண்டாயிரத்தி பதினான்குல மட்டும் நாற்பது சதவீதமான அளவுக்கு வளர்ச்சியை கண்டது பங்குச்சந்தை தான். அந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு துவக்கத்துல சென்செக்ஸ் சுமார் இருபத்தி எட்டாயிரம் புள்ளிகளாக இருந்தது. இன்னைக்கு சரியா பத்து வருடம் கழித்து இன்னைக்கு எழுபத்தி எட்டாயிரம் புள்ளிகளாக இருக்குது. இது கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகரிச்சிருக்குது. அதே மாதிரி தங்கமும் இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் இரண்டாயிரத்தி எட்நூறு ரூபாயாக இருந்த தங்கம் இன்னைக்கு ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு மேல விற்பனை ஆகிட்டு இருக்குது. அதாவது இதுவும் பங்குச்சந்தை போலவே மூன்று மடங்கு அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான குழப்பமும் இல்லை. ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டத்துல வந்து அதிகமான லாபங்களை தந்திருந்தாலும், அதாவது இந்த கடந்த பத்தாண்டுகளில் ஆரம்ப காலகட்டத்தில் அதிகமான லாபங்களை தந்திருந்தாலும் கூட அதற்கப்புறம் பெரிய அளவுல எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தலை அப்படிங்கிறது தான் புள்ளி விவரமாக இருக்கிறது. இந்த மூன்று துறைகளிலும் நம்ம ஒப்பிட போனா அதிகமான அளவுக்கு பெரிய ஞானம் தேவைப்படாத ஒரு பிசினஸ் அப்படிங்கிறது, ஒரு துறை அப்படிங்கிறது பார்த்தோம்னா தங்கம் தான். ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய டாக்குமெண்டேஷன் நாலேஜ் வேணும், குறைந்தபட்ச முதலீடு அப்படிங்கிற அடிப்படையில நிறைய பணங்கள் வேணும். அதே போல நம்ம பங்குச்சந்தையை எடுத்துக்கிட்டோமே ஆனால் அதற்கு நிறைய ஞானம் தேவைப்படும். இந்த இரண்டு துறைகளிலும் வந்து மொத்தமாக ஒட்டுமொத்தமாக அப்ரிசியேஷன், அதாவது முதலீட்டுல வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தா கூட தனிப்பட்ட முறை இப்போ பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் மொத்த சென்செக்ஸ் உடைய குறியீடு வந்து உயர்ந்திருக்கலாம். ஆனா நம்ம எந்த துறையில் நம்ம அந்த பர்டிகுலர் எந்த ஷேர் பங்கு வாங்கியிருந்தோமோ அந்த பங்கு கூடி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதுல நிறைய வேறுபாடுகள் இருக்கும். அதாவது குறிப்பிட்டு சொல்ல போனேன்னா நம்ம வந்து சென்செக்ஸுக்குள்ள இருப்போம், பங்கு சந்தையில இருப்போம், நம்ம வாங்கியிருக்கிற பங்கு ஏறி இருக்குதா ஏறி இருந்ததா அப்படிங்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நம்ம வாங்குற பங்கு வந்து அதாவது சென்செக்ஸ் கூடி இருக்கும், நம்ம வாங்கின பங்கு குறைஞ்சிருந்தால் அப்போ நமக்கு முதலீடுல நட்டம் ஏற்பட வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. அதே போல நம்ம வாங்கியிருக்கிற பங்கு வந்து மொத்த சென்செக்ஸ் உடைய வளர்ச்சியான மூன்று ச மடங்கை தாண்டி நமக்கு அதிகமான ஒரு அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு லாபமும் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா அதுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் தேவை. அது அது போக பெரிய அந்த பங்குச்சந்தை தொடர்பான அறிவு ஞானம் தேவைப்படும். அதுக்கான டாக்குமெண்டேஷன் அதிகம். இப்படி பார்க்கும்போது ரியல் எஸ்டேட்டும் அப்படித்தான், கிட்டத்தட்ட டாக்குமெண்டேஷன் அதிகம். அதுவும் நம்ம எந்த இடத்துல வாங்குறோங்கிறது இருக்குது. நம்ம வாங்கின இடம் குறைஞ்சிருக்கும், மொத்த ரியல் எஸ்டேட்டும் அப்ரிசியேஷனா இருக்கும், அல்லது மொத்த ரியல் எஸ்டேட்டும் டவுனா இருக்கும், நம்ம வாங்கியிருக்கிற குறிப்பிட்ட நிலம் வந்து அதிகமான விலையில் விற்பனையாக இருக்கும். அதனால இந்த பங்கு சந்தையினுடைய குறியீடையும் ரியல் எஸ்டேட்டுடைய குறியீடையும் எல்லாருக்கும் பொதுப்படையாக நம்ம வந்து அதை சொல்ல முடியாது. எல்லாருக்கும் பொதுப்படையாக ஒரே வளர்ச்சியாக நம்ம சொல்ல முடியாது. ஆனால் தங்கத்தை பொறுத்த வரைக்கும் அனைவருக்கும் சமம் தான். ஒரு கிராம் வாங்கினவனுக்கும் சரி, ஒரு கிலோ வாங்கியிருந்தாலும் சரி, ஒரே சம அளவிலான வளர்ச்சியை தான் குறியீடாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். இன்றைய வருடமான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் பத்து வருடங்களில் தங்கம் மூன்று மடங்கு லாபத்தை கொடுத்திருக்கிறது. அதாவது ஒரு லட்சம் ரூபாய்க்கு அன்னைக்கு ஒரு ஆள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு அவருக்கு மூன்று லட்சம் ரூபாயாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி இந்த கடந்த பத்து வருடத்தில் ஒரே ஒரு முறைதான் முந்தைய ஆண்டை விட அடுத்த ஆண்டில் தங்க விலை குறைந்திருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி பதினான்குல தான் இரண்டாயிரத்தி எட்நூறாக இருந்த தங்க விலை இரண்டாயிரத்தி பதினைந்தில் ரெண்டாயிரத்தி எழுநூறாக குறைந்தது. அதாவது இருபத்தி நாலு கேரட் தங்கத்தை சொல்றேன். அதற்கு அப்புறம் இந்த கொரோனா பீரியட்ல, அதாவது பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இந்த மூன்று வருடங்களில் பெரிய அளவுக்கு மாற்றம் ஏற்படல. அதற்கப்புறம் ரொம்ப டிராமா விளையாடின ரொம்ப நாடகமாடின ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு தான். பிளக்சுவேஷன் அதிகமாக இருந்தது, ஏற்ற இறக்கங்கள் ரொம்ப அதிகமாக இருந்தது. தங்கம் வாங்குவதா விற்பதாங்கிற மிகப்பெரிய தடுமாற்றத்தை மக்களுக்கு கொடுத்த வருஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து தங்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய வல்லுநர்களுடைய அறிவுரையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அப்ரிசியேஷன் இருக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனால் பொதுவாக நமக்கு வந்து என்ன நடக்க போகிறது என்பது, அதாவது பங்கு சந்தைகளாக இருக்கட்டும், ரியல் எஸ்டேட்டாக இருக்கட்டும், தங்க முதலீடாக இருக்கட்டும், எந்த வல்லுநர்கள் சொன்னாலும் சரி, என்ன நடந்திருக்கிறது என்று எந்த வல்லுநர் சொன்னாலும் அதை முழுவதுமாக நம்ம நம்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் அவங்க வந்து நிச்சயமாக பல அந்த துறைகளில் மிகப்பெரிய வல்லுநராக இருந்து அவர்கள் ஆராய்ந்துதான் சொல்கிறார்கள். அதனால என்ன நடந்தது என்று சொல்றாங்களோ அது வந்து நிச்சயமாக நம்ம நம்பக்கூடியதுதான், நூறு சதவீதம் நம்ப தான் செய்யணும். ஆனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்களோ அவங்க வந்து கணிச்சுதான் சொல்ல முடியுமே தவிர உறுதியிட்டு சொல்ல முடியாது. ஏனென்றால் அது என்ன நடக்க போகுது என்பதற்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் தேவை, நிறைய அரசியல் மாற்றங்கள் ஏற்படலாம், நிறைய பொருளாதார மாற்றங்கள், எத்தனையோ சமூக மாற்றங்கள். யார் நினைச்சிருப்பா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு பெரிய ஒரு பேண்டமிக் வரும், அது உலகமே முடங்கி போகும்னு சொல்லி யாராவது நினைச்சிருப்பாங்களா? எந்த வல்லுநராக அது கணிச்சிருக்க முடியுமா? அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற போர்களை போன்று எந்த ஏதாவது ஒரு போர் பின்னாடி வரும்னு சொல்லி எதிர்பார்த்திருப்பாங்களா? அந்த போருக்கு அப்புறம் தங்கம் விலையை வந்து அடிச்சு ஏறி போயிட்டு இருக்குதுங்கிறத யாராவது கணிச்சிருக்க முடியுமா? அப்ப எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலோ இருபத்தி ஆறிலோ இதற்கு பின்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு எந்த வித உத்தரவா எந்தவித உத்தரவாதம் இல்லை. ஆனா நிறைய வல்லுநர்கள் அது வந்து கோல்டை பொறுத்த வரைக்கும் அப்ரிசியேஷன் ஆகும்னு சொல்றாங்க. இருந்தாலும் குறுகிய காலகட்டத்தில் அந்த ஏற்ற இறக்கத்தை பார்த்து தங்கம் வாங்கி அது லாபம் அடைகிறத தான் நம்ம வந்து குறிக்கோளா கொண்டு செயல்பட முடியும். மொத்தத்துல அது தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்துக்கும் மேற்பட்டவர்கள் முதலீட்டை நம்பி வாழ்பவர்கள் இல்லை. நம்ம எல்லாருமே சொந்தமா ஒரு தொழிலை நம்பி, நம்மளுடைய வியாபாரத்தை நம்பி அல்லது நம்மளுடைய பணியை நம்பி தான் நம்ம வாழ்றோம். நம்ம இதுல இருந்து வர்ற வருமானத்தையோ அல்லது சேவிங்ஸையோ அப்படியே வச்சிருந்தா பணம் பணமாகத்தான் இருக்கும். ஆஹ் அதுக்கான அப்ரிசியேஷன் இருக்காது. ஆஹ் பின் பிற்காலத்துல வந்து இதே பணம் வந்து மதிப்பு குறைந்து காணப்பட்டு விடும். அதனால எதுலயாவது இன்வெஸ்ட் பண்ணாதான் பிற்காலத்துல அன்னைக்கு பணத்தினுடைய மதிப்பு உலக மக்கள் மத்தியில் எப்படி இருக்குதோ அதே போல நாமும் வந்து ஒரு வளர்ச்சியை காணலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நம்ம முதலீடு செய்யறோம். அந்த முதலீடு பாதுகாப்பானதாக இருக்கணும், நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும். கண்ணை மூடிட்டு நமக்கு பணம் அதிகமா அதுல கொட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி போடக்கூடாது. மற்றவர்கள் அதுல சம்பாதிக்கிறாங்க அதனால நானும் போடுறேன்னு சொல்லக்கூடாது. எந்த தொழிலை செய்தாலும் எந்த முதலீட்டை செய்தாலும் அதுல வந்து நாலேஜ் இல்லாம இறங்கக்கூடாது. இன்னைக்கு யூடியூப் உட்பட பல சமூக ஊடகங்கள் வந்துருச்சு. நிறைய அறிவுஜீவிகள் வந்து நிறைய கருத்துக்களை சொல்றாங்க, நிறைய விஷயங்களை வந்து தெளிவுபடுத்துறாங்க. எங்க என்ன நடக்குது அப்படிங்கிறது ஆழ ஆராய்ந்து சொல்றாங்க. அதனால அதை எல்லாத்தையும் நம்ம வந்து கருத்துல கொண்டு பாதுகாப்பாக முதலீடு செய்யணும் அப்படின்ட்டு நம்ம கேட்டுக்கிறோம். இது மாதிரியான நல்ல தகவல்களை பெற நம்ம சேனல் தமிழ் தாயகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.